பாருங்கள், இதோட பார்டர் க்ளோஸ்டு. அதுக்கப்புறம் யாரும் போக முடியாது, எந்த ஸ்டேட் வெஹிக்கிளும் அலௌடு கிடையாது. ஏன்னா ஃபுல்லாக ஸ்னோ. அப்புறம் எவ்வளோ டூரிஸ்ட் வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எவ்வளோ கார் நிற்கிது பாருங்கள், எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பார்த்தீங்களா. நினச்சி பார்க்கக்கூட முடியாத அளவுக்கு இந்த இடம் அப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பனிகளின் இதெல்லாம் ஃபாரின்ல தான் பார்க்க முடியும். லைக் ஸ்வீஸ் அண்ட் பிரான்ஸ் மாதிரி பனி நம்ம இந்தியாலேயும் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே போலீஸ் செக்கிங் வந்துருச்சு, பார்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்ம அப்படியே டர்ன் பண்ணிக்கலாம்.